வருது. ஏய், இப்ப என்ன டைம், கொண்ட டைம், சொட்ட டைம், டீ டைம் கிடைக்க. அறுத்து கிழிச்சு விட பாத்துக்க.
ஏகப்பட்ட ஆசை கிடக்குது, நீ தொட்டு புட்டா 1000 வாட் பல்பு எரியுது.
தமிழன்டா பேப்பர் 245. அட வெங்க பயலே. ஏன் கழுத போக்காளா? நான் அவங்க கூட டூயட் கொடுக்கல, இல்லை தங்கச்சியான்னு கேட்க கழுத பயலே. நான் மன்மதன்டா, நான் எல்லாரையும் லவ் பண்றேன்டா கழுத பயலே. தங்கச்சியான்னு கேட்க கழுத பயலே. உனக்கு அறிவு இருக்கணும், அறிவு இருக்கட்டும்.
இந்த பதிவு யாருன்னா, நாசமா போன இளவெடுத்த சேட்டை முத்து பாடுகா பையன் உனக்கு தான். குலைச்சி தள்ளுறான் சேட்டை முத்து. உனக்கு ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. நீ இந்த இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறதே வேஸ்ட்டு. நீ அப்படி என்ன கண்டென்ட் போடுறேன்னு கேட்குறேன்.
இல்ல மாரிமுத்து, ஏ மாரிமுத்த, கீரி முத்த கழுத பையன், எங்க ஊர்ல வெங்க பையல, இல்லை எங்க ஊர்ல கேடுகட்ட பையன். இல்லை எல்லாரும் என்கிட்ட கொண்டு எதுக்குலே எட்டு பண்றீங்க? இல்லை எதுக்கு எனக்கு பேஜிலே புரியும். உன்னோட குழந்தை பையன் ஏக்கங்கட்டம். இதான் லவ் பேர்ட்ஸ். சோடி சோடியா இருக்கு பாரு. ஒவ்வொரு சோடி, ஒவ்வொரு சோடி. நமக்கு தான் ஒரு ஏபிகான், ஏபிகான் வைக்காத, என்ன சூப்பிக்கான், சூப்பிக்கான். அட கழுத பயலே. இல்லை எதுக்கு உனக்கு பேஜ் இருக்கு? நான் வீடியோ போட்ட உடனே உனக்கு பேஜ் எடுத்து கழுத பயலே. அட வெக்கங்கட்ட மாமா பயலாம். ஆறுத்துக்கு சுப்புடு மதுக்க கழுத பயலாம்.
தென்றல் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா காதல்.
சேட்டை முத்து செக்கு. அட கழுத பயல, வெங்க பயல. இல்லை உனக்கு எதுக்கு பேஜ் இருக்கு? இல்லை யாரு? இல்லை எதுக்கு இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இல்லை எதுக்கு உங்களுக்கு இப்படி பேஜிலே போகுது? கழுத பயலாம். அந்த நாள் வீடியோ போடலன்னு ரொம்ப ஷாக்காக இருப்பீங்க. வந்துட்டு பாருங்க. யோக்கியன் பேப்பர். அட மானங்கட்ட பயல. கக்கூசுல கொண்டு ஏன் போட்டா கொண்டு போட்ட மாதிரி இப்படி கேள கழுத பையன். ஏ கழுத பையன். தலைவரே, உங்க சாமான தூக்கி நாக்கு போடுங்க. அட வெக்கங்கட்ட பயல, மாமா பயலுவா. ஏபி கானு இப்படி எதுக்கு கமெண்ட் போட்டுக்கான கழுத பையன்? ஏன் வாய வாய போறீங்க? ஒரு தான் அழைஞ்சு கிடக்கிற கழுத பயலுவா. கழுத பையன் வேறுபட்ட பொக்கலமா. சோறு தின்னா அறிவு இருக்கும். நீங்க என்ன இலவ திங்கீங்களே கழுதா பயலுவா. அட வெக்கங்கட்ட கிறுக்கு பயலுவா. அட வழங்காத பயலுவா. பொக்கலாம் இருக்கு பேரிலே போறேன் காப்பி ஊத்து. இல்ல ஆர்வ கோளாறு அந்த கிறுக்கி உண்டை கொண்டு எடுத்து பண்ணிருக்காங்க கழுத பையன். கழுத பயல காப்பி முத்து. அட கழுத பயல, அட வெக்க கட்ட பொக்கலாம். இல்ல நான் பேசுற வீடியோ போட்டா பண்ணி கொண்டு காட்டுறேன். இல்ல நான் ஹீரோ பண்ணியை காட்டுங்க, நல்லா இல்ல. உங்க இதை கூட்டி காட்டுங்க. எப்படி பழக்கு பழக்கு பழக்குன்னு மானம் கட்ட பயலுவா. காப்பி முத்து சூப்பி முத்துன்னு. பேப்பர் பழனி அடிச்சு கட்டவனே, அறிவு கெட்ட எரும மாடு, ஏடுபட்ட போக்கலாம். எங்க ஊர்ல பிச்சைக்கார பயல, இல்லை எங்க ஊர்ல கேடு கட்டவனுவேன், இல்லை எங்க ஊர்ல ஊமி பயிலுவேன், இல்லை இந்த ஊமி பையன் கீமை பையன் வந்து ஏன்கிட்ட எதுக்குல எட்டு பண்ற கழுத பயல, பேப்பர் பண்ணு கழுத பயல.
சின்ன வயசுல இருந்து என்ன பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்னு சொல்லியே என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களாடா.
பயல, ஏ வங்க கட்ட பயல, ஒரு ரூபா பேப்பர் டி. அட மானம் கட்ட பயல, பொம்பளை பொறுக்கி நீங்க எடி பண்ணி போட்டுக்கானா? பொம்பளை பொறுக்கிங்களா? ஊம்பளை பொறுக்கி, மானம் கட்ட பயல. இல்லை எதுக்கு பேய் இருக்கு? உக்காலமா இருக்கு, ஒரே பேதியே போகுது.
வாங்கண்ணா, நான் ஆளான தாமரை.
முத்து துரு பிடித்த காட்டில் ஆட வெக்கம் பக்கட்ட பயல. இல்லை எவ்வளோ ஒருத்தி பாவாடை விட்டுருக்கே, பாவாடை இல்லாமல் காப்பி காட்டி வேண்டியது கலக்குன்னு. அட கழுத பயலா, அட வெக்கங்கட்ட பயலா. இல்லை எதுக்கு இப்படி கேவலப்படுத்திருக்கே? இல்லை நீங்கள் கேவலப்படுத்தி எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்களே.
காலுக்கு மேல
கொலுசு.
கொலுசுக்கு மேல
எழசு.
மாரிமுத்து கழுத போக்கலாம். எதுக்குல உனக்கு பேதி இப்படி நிற்காம போகுது? இல்லை எடுபட்ட கிறுக்கா உனக்கு ஏன் பேதி இருக்காம போகுது? எங்கள் ஊரில் கிறுக்கு பயல, எங்கள் ஊரில் பிச்சைக்கார நாய், அந்த நாய் அதெல்லாம் எங்க எடுப்பு போட்டுக்கான கழுத பையன் மாரிமுத்து.